ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற ரெசிபி வந்து பாகற்காய் குழம்பு. இந்த பாகற்காய் குழம்பை கசப்பில்லாமல் எப்படி தயாரிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முதல் அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் வந்து பாவக்காயை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். முதல்ல கழுவிட்டு துளைச்சி கட் பண்ணிடுங்க, தண்ணி ஒன்றும் இல்லாமல். அதே மாதிரி காஞ்ச மிளகாய், கருவேப்பில்லை, பெருஞ்சீரகம், வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் இந்த மாதிரி சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பழப்புளி, மிளகாத்தூள். இப்போ வந்து நாங்கள் இந்த பாகற்காய் குழம்பு தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் பாகற்காய் குழம்பு தயாரித்து எடுத்துக்கொள்வோம். பாகற்காய் குழம்பு தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் முதல்ல பாவக்காயை பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். அதுக்கு வந்து நாங்கள் எண்ணெயை சூடாகி கொள்வோம். இப்போ எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இப்போ நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பாவக்காயை பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் வந்து பொரிஞ்சு வந்திருக்கு. அதாவது வந்து பாவக்காயை நாங்கள் கூடுதலாக பொரிக்காமல் இந்த அரைப்பதத்துக்கு பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் இதை ஒரு தட்டத்தில் மாற்றி எடுத்துக்கொள்வோம். அதே மாதிரி மீதமுள்ள பாவக்காயும் பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். மீதமுள்ள பாவக்காயும் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் பாவக்காய் பொரிச்ச எண்ணெயிலே வந்து நாங்கள் பாவக்காய் குழம்பு ஆக்கி எடுத்துக்கொள்வோம். அது கடுகை போட்டுக்கொள்வோம். கடுகோடு சேர்த்து பெருஞ்சீரகம். இப்போ கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடுகு வெடித்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கொள்வோம். உளுத்தம்பருப்பு வெந்தயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். கருவேப்பிலை நல்லா வதங்கி வர டைமில் நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்து வதக்கிக்கொள்வோம். வெங்காயத்தை வந்து நல்லா வதக்காமல் கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நான் ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருந்தேன். அந்த தக்காளி சேர்த்துக்கொள்வோம். தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வந்து போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. இப்போ தக்காளியில் பச்சை வாசம் போகிற வரைக்கும் இது கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து தக்காளியில் பச்சை வாசம் எல்லாம் போய் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்வோம். மஞ்சத்தூளோடு சேர்த்து எங்களுக்கு தேவையான அளவு கறி மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்வோம்.
மிளகாய்த்தூளை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கொள்ளுங்க. மிளகாய்த்தூளில் பச்சை வாசம் போகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க மிளகாய்த்தூளில் பச்சை வாசம் போயிருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கரைச்சி வச்ச பழப்புளியை சேர்த்துக்கொள்வோம். பழப்புளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரெண்டு கொதி கொதிக்க விட்டுக்கொள்வோம். இது கொதித்து ஒரு குழம்புட பருவத்துக்கு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச பாவக்காயை சேர்த்துக்கொள்வோம். பாவக்காயை சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி மறுபடியும் ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. பாவக்காய் கொஞ்சம் அவிஞ்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நாங்கள் தயாரித்த பாவக்காய் குழம்பு வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த பாவக்காய் குழம்புக்கு வந்து நீங்கள் சப்பாத்தி, பூரி, ரொட்டி தேவைன்னு சொன்னால் ஒயிட் ரைஸ் சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் இந்த பாவக்காய் குழம்பு ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook with Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.